அற்புதங்கள் நிறைந்த அரனாலயம் நம் தேகம் பாருங்கள். இந்த சகத்தில் நீங்கள் கண்ட எல்லா அற்புதங்களையும் விட அதி அற்புதமானது நீங்களும் உங்கள் மனமும் சித்தமும் தான் என உணர்ந்து வையுங்கள். சத்தியம் சொல்கிறேன், இங்கு எதுவும் எவ்விதத்தில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் அவைகளை உற்று நோக்குபவர், அவைகளிடத்தில் உறவாடுபவர்களாக அனைத்தும் நீங்களாகவே இருக்கிறீர்கள். ஆமா, ஏன்னா நம்ம இந்த உடலினுடைய தன்மையை, இந்த உடலினுடைய தனித்தன்மையை உணர மறந்து விட்டோம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், இந்த உடம்ப முன்னம் இழுக்கென்றுதான் இருந்தேன். உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே. ஏன் அப்படின்னா, நீ இங்கு நடமாடும் ஆலயம், நீ நடமாடும் கோயில், இந்த ஒரு பேருண்மையை நாம் உணரணும்.